ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது தமிழ் மாத ராசி பலன், குரோதி ஆண்டு மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி கால புருஷனுக்கு 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது கும்ப ராசியில்தான் சனி பகவான் சஞ்சாரம் செஞ்சு பலனை தந்து கொண்டிருக்கிறார். ஒரு ராசிக்கு ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டம். ஆனால் இந்த மகர கும்பராசி என்பவர்களுக்கு ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டமும் இருக்குது, திண்டாட்டமும் இருக்குது. திண்டாட்டம் என்னங்க அப்படின்னா ஏழரை சனி நடக்கும். ஏழரை சனி இந்த கும்ப மகர ராசிகளுக்கு சனி பகவான் ஒன்றும் செய்ய மாட்டார். இருந்தாலும் கூட ஏழரை சனி நடக்குது. இந்த சனி பகவான் மறுபடியும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு 27 ஆண்டு காலம் ஆகும். அப்போது அப்படி இருக்கும் பொழுது ராசிநாதன் அதிகபட்சமாக நல்லதே செய்யக்கூடிய ஒரு சூழல். இந்த மாசி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ராசியில் சனி பகவான் இருக்கார், 7 கூடிய சூரியன் இருக்கார், 2ல் ராகு இருக்குது, 4 கூடிய சுக்கிரன் 2ல் இருக்கார், 4ல் குரு இருக்கார். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க. அப்போது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சாதகமாக இருப்பதால் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் மாதம் மாசி மாதம் அற்புதமாக இருக்க போகிறது. இந்த மாதத்தில் 2 நாட்கள் சர்வ அமாவாசை மாசி 15, பௌர்ணமி திதி மாசி 29. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இது விளங்கப் போகிறது. 2ஆம் இடத்து அதிபதி குரு 2ல் பரிவர்த்தனை யோகத்தில் வரார். 4க்குரிய சுக்கிரன் அங்கே தான் இருக்கார். அப்போது பொருளாதார மேன்மை கண்டிப்பாக இருக்குது. 2க்கும் 11க்கும் உடைய குரு 2ல் பரிவர்த்தனை யோகத்துக்கு வராருன்னு சொன்னால் அப்போது பொருளாதார மேன்மை கண்டிப்பாக இருக்கிறது. இந்த மாதம் கண்டிப்பாக கேட்குற இடத்துல காசுக்கு பணம் கிடைக்கும், காசு பணம் புரளும். நீங்கள் வந்து ஃபினான்ஷியல் ரீதியாக நீங்கள் பெரிய லெவலில் ரீச் ஆகக்கூடிய ஒரு தருணம். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடிய அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரெண்டில் ராகு இருக்குது. சில வாக்கு ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா வீடு வாசல் கார் பங்களா இப்படி வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஒரு சிலர் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இது அமைகிறது. சுக்கிரன் நல்ல நிலையில் இருப்பதால் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள் இன்னும் பிற சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த பேங்க்கு, இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, வீடு பெயிண்ட் பண்ண, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டியாவது வாங்கணும்னு நினைப்பீங்க. நினைக்கக்கூடியவர்களுக்கு சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டில் குரு இருந்தால் குடும்பத்தில் நல்ல பண வரவு பொருள் வரவு வரும்னு சொன்னோம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு அமைப்பு இருக்குது. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்டக்கூடிய ஒரு அமைப்பு. இருந்த போதிலும் சனி ராசியில் இருக்கும் சனி பகவான் மூணாம் இடத்தை பார்ப்பதால், முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதால முயற்சி காலதாமதமாகி அப்புறம் சக்ஸஸ் ஆகும். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அவங்க சொல்கிறது உங்களுக்கு பிடிக்காது, நீங்கள் சொல்கிறது அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. கொஞ்சம் கான்ட்ரவர்சி வரக்கூடிய ஒரு தருணம். மற்றபடி நாலாம் இடத்தில் குரு இருப்பது தாய், தாய் வழி சொந்தங்கள் அனுகூலத்தை தரும். பரிவர்த்தனை யோகத்தில் சுக்கிரன் வேறு அங்கே வருகிறார். அப்போ வந்து உங்களுக்கு தாயாதி வர்க்கம், அதாவது தாய் வழி சொந்தங்கள் அனுகூலமாக இருப்பார்கள். வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல பழப்பு, அருமையாக நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும் உங்களுக்கு. மற்றபடி இந்த ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலம். மொத்தத்தில் இந்த மூணாம் இடத்து அதிபதி 5ல் போய் அமர்ந்திருக்கிறார், குறை ஒன்றும் இல்லை. ஏழாம் இடத்தை ஏழுக்குடைய சூரியன் பார்க்கிறார். சூரியன் அங்கே தான் இருக்கார். சனி பார்க்கிறார். சூரியன் சனி இணைவு சரியில்லை. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரும், கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இரும்பு இல்லாத உபகரணம் எந்த ஒரு கம்பெனி சின்ன லேத் ஃபேக்ட்ரி இல்லை. இப்போ இரும்பு அதாவது சின்ன ஒரு 50 பேர் வேலை செய்கிற இடமா இருக்கலாம், இல்லை 500 பேர் வேலை செய்கிற இடமா இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம்.
முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் கருத்து வேறுபாடு வரக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலும் பேச்சுவார்த்தையில் சுமூகமாக முடிஞ்சு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. 7ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு கண்டிப்பாக வரும். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. கண்டிப்பாக கருத்து வேறுபாடு வரும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள், விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி நண்பர்கள் நல்லது செய்கிறேன்னு வருவாங்க, கட்சியில் அது கெடுதலாக மாறும். அதனால் எச்சரிக்கை தேவை நண்பர்கள்கிட்டையும். சமூகத்தில் சென்ற இடமெல்லாம் வெறுப்புன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். எங்கே போனாலும் உங்களை பார்த்த உடனே மூஞ்ச தூக்கிப்பாங்க, இல்லை டென்ஷன் ஆகிடுவாங்க. நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி 4ல் குரு இருக்கிறதால வீடு வாங்குறீங்க, மனை வாங்குறீங்க, வீடு கட்டுறீங்க, ஃப்ளாட் வாங்குறீங்க. உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business பண்ணுறவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், மிக மிக சிறப்பு. 9 குடையவன் உச்சநிலை பெறுகிறார், பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுகிறார் சுக்கிரன். அப்போது பாக்கியமான சூழல். குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் இஷ்ட தெய்வத்தின் ஆதிக்கத்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு மிக பிரமாதமாக செல்லக்கூடிய ஒரு நிலை. 10ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழிலில் திருப்பு முனை ஏற்படும். தொழிலில் கேட்குற இடத்தெல்லாம் கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், இல்லை தொழிலை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்ருக்கங்க, ரொம்ப நல்லா போகும். இப்போ வந்து நல்ல சம்பாத்தியம் நல்லாயிருக்கும், கையில் காசு பணம் தங்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், பட்டம், பதவி எல்லாம் கிடைக்கும், ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும், எல்லாம் சாதகமாக ஒரு சூழல் இருக்கும். இது நாள் வரைக்கும் வேலை பார்க்குற இடத்துல டென்ஷன் இருந்தது, பாஸ்கிட்ட பிரச்சனை, சக ஊழியர்கள்கிட்ட பிரச்சனை இருந்தது. ஆனால் இப்போ அப்படி இல்லை, எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள் அப்படின்னு சொல்லணும். புதுசாக வேலைவாய்ப்பு படித்து முடித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்புக்காக இருந்தால் வேலைவாய்ப்பு முயற்சி பண்ணிங்கன்னா எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே போய் நீங்கள் சேர்ந்து வேலை பார்க்கக்கூடிய சூழல் கண்டிப்பாக வரும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது மிக மிக பிரமாதமாக இருக்கிறது. 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 11ஆம் இடத்து அதிபதி 4ல் இருக்கார். எண்ணிய செயல் ஈடேறும், தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்கிறது. வெளியூர் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக உண்டு.
உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெகுலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், இவங்களுக்கெல்லாம் ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், இவங்களுக்கும் ஒரு அற்புதமான நேரம், காலம். நினைச்சதை சாதிக்க முடியும். மற்றபடி அரசு துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், அரசு துறை அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற துறையில் பணியாற்றுபவர்கள் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக வேலை பார்க்கணும். யாராவது ஒன்று கிடக்க ஒன்று போட்டு கொடுத்து உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க. எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு சூரியன் சனி இணைவு, சொந்த தொழில் பிரமாதமாக இருக்கும். ஆனாலும் தொழிலில் சில ஸ்டாஃப்ஸுக்கும் ஓனர்ஸுக்கும் பிரச்சனைகள் வரும். தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் பிரச்சனைகள் வரும். தகப்பன் பிள்ளை ஆகாது, அதாவது பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். இருந்த போதிலும் ரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருக்க கொடுத்து வைக்கணும். ரெண்டாம் இடத்தில் குரு வர கொடுத்து வைக்கணும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை, மறைமூர்த்தி கண்ணான்னு சொல்கிற அளவுக்கு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு என்னன்னா 5 நாள் சந்திராஷ்டமம் வருதுங்க இந்த மாதம், மாசி மாதம். ஆரம்பத்தில் மாசி 3, 4, 5, மாசி 29, 30 கடைசியில். ஸோ 5 நாள் சந்திராஷ்டமம் வர்றதால இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சந்திராஷ்டம நாட்களில் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. நீங்கள் சந்திராஷ்டமம், நீங்கள் சந்திராஷ்டமம் சொல்லிட்டீங்கன்னா வர பிரச்சனைகளை நீங்கள் ஈஸியாக ஃபேஸ் பண்ணுவீங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயாட போகும் அப்படின்ற ஒரு நிலை. சுதந்திரமாக நடந்துப்பீங்கல்ல. யாராவது வராங்க, சண்டை போட வர்றாங்க, இல்லை பிரச்சனை பண்ணணும்னு வந்தாங்கன்னா நீங்கள் பிரச்சனையை நீங்கள் அணுகுமுறை சரியாக இருக்கும்பொழுது இப்போ பிரச்சனை வராது இல்லையா? அதுதான். மற்றபடி நீங்கள் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். 10ஆம் இடத்து அதிபதி 5ல் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 10க்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதால தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், சின்ன சின்ன இடையூறுகள் வரும். அதனால் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி ஈஸ்வரனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.